வணக்கம்ப்பா. இந்த ரத்த அழுத்தத்துக்கு வந்து மாத்திரை சாப்பிட்டு வருவீங்க. மாத்திரை சாப்பிட்டாலும் இது இருக்க தான் செய்யுது, தொடர்ந்து நீங்கள் சாப்பிடத்தான் வேண்டியது வருதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து தணியணும்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, சீரகம் ஒரு நூறு கிராமோ ஐம்பது கிராமோ எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ராத்திரி நேரத்தில் அது மூழ்கிற அளவுக்கு, அந்த சீரகம் மூழ்கிற அளவுக்கு ஒரு கிணத்துல போட்டு ஒரு மூழ்கிற அளவுக்கு எலுமிச்சம்பழம் சாறு அதை புழிஞ்சு விட்ருங்க. அது ஃபுல்லாக ஆகிற வரைக்கும் இருக்கட்டும். அது ஃபுல்லாக த அந்த சீரகமும் அந்த எலுமிச்சம்பழம் சாறும் ஒன்று போல் இருக்கணும். அப்புறம் அதை மூடி வச்சுட்டு படுத்துருங்க. காலையில் எழுந்திரிச்சு திறந்து பார்த்தா பொது பொதுன்னு ஊறி இருக்கும். அதை அப்படியே பெரிய தட்டில் கொட்டி நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. மத்தியானத்துக்குள்ளே காஞ்சிரும். அது வந்து லேசு பாசாக ப்ரெஷர் இருக்கிறவங்க, இந்த ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். இன்னும் உங்களுக்கு அதிகமான ப்ரெஷர் இருக்குது, நிறைய மாத்திரை கொடுக்குறாங்க, இதுக்கு பவரான மாத்திரை கொடுக்குறாங்கன்னா மறுநாளும் இதே மாதிரி அதே சீரகத்தை எடுத்து திருப்பியும் அந்த எலுமிச்சம்பழம் சாத்தில் ஊற வச்சு மறுநாளும் காய வச்சு ரெண்டு நாள் செய்யணும். அதிகமாக இருக்கவங்க செஞ்சு நீங்கள் ஆ இந்த பொடி பண்ணி அரை அரை ஸ்பூனு அதை வந்து தினமும் காலையிலையும் சாயந்தரமும் சாப்பாட்டுக்கு அப்புறம் நல்லா தேனில் குழச்சி நக்கி சவ சுவைச்சு நல்லா சப்பி சாப்பிட்டு வர உங்களுக்கு ப்ரெஷர் குறையும். நாளடைவில் டாக்டரே உங்களுக்கு ப்ரெஷரில் மாத்திரை தேவையில்லைன்னு சொல்கிற அளவுக்கு வரும். அதனால் தொடர்ந்து இப்போயே ஆரம்பத்தில் நீங்கள் மாத்திரையை நிறுத்த வேணாம், மாத்திரையும் போட்டுக்கோங்க. இதை போட்டுக்கிட்டு நீங்கள் சரி பண்ண பிறகு டாக்டரே நிப்பாட்டுவாங்க.